இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஒருத்தன் கடவுள்கிட்ட போயிட்டு நான் நல்லவனா வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கான். இந்த கடவுள் சொன்னாராம், உங்ககிட்ட இருக்கிற பழைய துணியை உடுத்திக்கிட்டு உங்கள் ஊரில் இருக்க ஒரு மரத்தடி கீழே படுத்துக்கோ அப்படின்னு இருக்கிறாரு. இவனும் சரின்ட்டு அடுத்த நாள் காலையில் போயிட்டு அவனோட பழைய துணியை உடுத்திட்டு அங்கே படுத்துருக்கிறான். அந்த வழியா முதல்ல ஒருத்தர் வாராரு. அவர் இவனை பார்த்த உடனே காலங்காலத்தில் குடிகார போய் குடிச்சு கிடக்காம போற அப்படின்னு திட்டிட்டு அப்படியே கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு முதியோர் ஒருத்தர் வாரார். அவர் இவனை பார்த்த உடனே ஏழ்மை போட்டா போலுக்கு அப்படின்னு கையில் இருக்கிற ரெண்டு காசை பக்கத்தில் வச்சுட்டு அவர் அப்படியே கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு விவசாயி ஒருத்தர் வாரார். அவர் இவனை பார்த்துட்டு காலையிலே இவன் தூங்கிட்டு கிடக்கானே, இவெல்லாம் உருப்பிடுவானா அப்படின்னு திட்டிட்டு அவரும் அப்படியே போயிடுறாரு. அடுத்து ரெண்டு கணவன் மனைவி வராங்க. அவர் இவர் உடையையும் இவருடைய அந்த ஏழ்மையும் பார்த்த உடனே பெரிய ஞானியாக இருப்பா போலுக்கு, முற்றும் துறந்தவராக இருப்பா போலுக்கு அப்படின்ட்டு அவர் காலில் வணங்கி தொட்டு கும்பிட்டு அவங்க அப்படியே கடந்து போயிடுறாங்க. இவன் அதெல்லாம் நிகழ்ச்சியை பார்த்துட்டே இருக்கிறான். சாயங்காலமாக போயிட்டு இறைவன்ட்ட சொல்கிறான், இறைவா நீ சொன்ன மாதிரி நான் அந்த மரத்தில் படுத்திருந்தேன், அதில் ரெண்டு பேர் எனக்கு போட்டுருந்தாங்க, ரெண்டு பேர் எனக்கு தூற்றுனாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, சும்மா இருந்ததுக்கே எனக்கு இப்படி ஒரு பழிசொல்லும் இருக்குது, புகழவும் செய்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போ இறைவன் சொன்னாரா, இதுதான் வாழ்க்கை, இங்கு எல்லாராலும் எல்லாருக்கும் நல்லவனாக வாழ முடியாது, உன் மனதுக்கு விரோதம் இல்லாமல் இந்த இயற்கைக்கு முரண் இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்தால் உன் வாழ்க்கை அமைதியாகும் அப்படின்னு சொன்னார். கதை சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இங்கு நம்மளால் எல்லாருக்குமே நல்லவனாக வாழ முடியாது. நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நமக்கு பிடித்த வாழ்க்கையை செய்தால் அப்படின்னா வாழ்க்கை அமைதியாகும். சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த ஜீசஸுக்கும் காந்திக்கும் கூட மரணம் இயற்கையாக அமையலை. நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதே நடக்கும். இன்னொரு குட்டிக்கார சந்திப்போம். பாய்.